Correct, good good. One night stand தான். ஒன் நைட் ஸ்டாண்ட் வந்து முடிச்சுட்டு அடுத்த நாள் போர் அடிச்சிடும்.
ஒன் டேல, ஒன் நைட்ல யாருக்கு போர் அடிக்கும்?
ஆமா, அது எப்படி சில நேரம் ரெண்டு பேருக்குமே போர் அடிச்சிரும் இப்ப உள்ளதை பார்த்தா.
பொண்ணுக்கும் பையனுக்கும்.
ஆமா, அது ஒன்ஸ் எது வரணுமோ வந்துருச்சுன்னா ஹாபா நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவாங்க.
ஷாக்கிங்கா இருக்கு நீங்க சொல்ல சொல்ல.
சோ மேபி நம்மலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதனால தெரியல, ஆனா சுத்தி சுத்தி அப்படிதான் இருக்கு. இன்னும் நிறைய பேர் சொல்லி கேக்குறப்ப, ஏன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ்டே கேட்பேன், அவன் எங்க போனான் அப்படின்னா, இல்ல ஜஸ்ட் ஒரு ஃபிளிங் அப்படிம்பாங்க. ஃபிளிங்னா சும்மா சும்மா டக்குன்னு பார்த்து கேட்ச் ஆகி பண்ணிட்டு அவ்வளவுதான், பாய் பாய்.
புரியல.
எனக்கும் புரியல, ஆனா அது அப்படிதான் இருக்கு.
ஃபிளிங் மீன்ஸ்
டக்குனுங்க பத்திக்கும்ல, பத்திட்டு அணைஞ்சிரும்ல, that is fling.
யார் என்னன்னு தெரியாது, பாப்பாங்க
ஆமாங்க, பண்ணுவாங்க, அஹ் அவ்வளவுதான். ஆமா, அவ்வளவுதான். ஆமா, நீயும் மண்ணுக்கு தான் போக போற, நானும் மண்ணுக்கு தான் போக போறேன், பார்த்து போவோம் அப்படிங்கிற கான்செப்ட் அது.
ரெண்டு பேருக்குமே.
ஆமா,
இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த ஒன் நைட் ஸ்டாண்ட், ஒன் நைட்ல ரெண்டு பேருக்குமே போர் அடிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மாத்தி போயிருவாங்க, வேற ஆள்கிட்ட போயிருவாங்க.